Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் 3, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையை பார்ப்பதற்கு முன்னதாக நேற்று அக்டோபர் 2ஆம் தேதி தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்பட்டது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகரித்தே காணப்பட்டது. இரவு நேரங்களில் பரவலாக வட மாவட்டங்களின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவானது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் மாவட்டத்தின் பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகியிருக்கு. இன்றைய தினம் அக்டோபர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை 3ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர உணர்வும் வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். மாலை இரவு நேரங்களில் குறிப்பாக வடகோடி மாவட்டங்களில் பரவலாக பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. மாலை இரவு நள்ளிரவு நேரத்தில் வட மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். அதே போல் தெற்கே மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை இன்றைய தினம் எதிர்பார்க்கப்படுது. இன்று நாளை அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் மேலும் தமிழகத்தில் தீவிரமடையக்கூடும். இதன் காரணமாக வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இடிமழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 4ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அது குறித்து வரக்கூடிய நாட்களில் தினசரி எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்பு என்பது குறித்து விரிவாக பதிவிடுகிறேன். வரக்கூடிய நாட்களில் அனைத்து மாவட்டங்களிலுமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சற்று பொறுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. அதே நேரத்தில் பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்தே காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்தே காணப்படும். நன்றி.